அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 09.12.2024 திங்கட்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம், மகரம். ஒற்றை வார்த்தையில் சொல்வதென்று சொன்னால் மகரம் உழைப்பின் சிகரம். எல்லோரும் உழைப்பை பார்த்து கஷ்டப்படுவார்கள். இஷ்டப்படுவோரை பார்த்திருக்கின்றீர்களா? பாருங்கள், மகரம்தான் அது. தொடர் உழைப்பு, தொய்வில்லா உழைப்பு, சலியாத உழைப்பு இவர்கள் உழைப்பு. நீண்டகால திட்டங்களை எல்லாம் சிறப்பாக செய்து முடிக்க இவர்களால் முடியும். உழைப்புக்கென்றே பிறந்தவர்கள் இவர்கள். மற்ற எல்லோரும் உழைத்து அலுப்பர், ஒரு அலுப்பு ஏற்படும். இவர்களுக்கு உழைப்பு உற்சாகத்தை கொடுக்கும். இது ஒரு தனி பிறவி என்றே சொல்லலாம். மற்ற எந்த ராசிக்கும் இந்த ஒரு அம்சம் கிடையாது இவர்களை தவிர. அதாவது ஒரு கஷ்டமான வேலை பல ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக சலிக்காமல் ஒருவர் செய்து முடித்தார் என்றால் அவர் எந்த வகையிலாவது இந்த மகரத்தின் சம்பந்தம் ஏற்பட்டே இருக்கும், லக்கணம் அல்லது தொழில் ஸ்தானத்தில். அந்த அளவு உழைப்பு என்றால் மகரம். இதனுடைய முதல் பிரிவு எப்படி? மகரத்தின் முதல் பிரிவு எப்படி? எல்லா விஷயங்களிலும் ஒரு பதட்டத்தோடு இருப்பார்கள். நல்லபடியாக முடிய வேண்டுமே என்ற ஒரு பதட்டம் மேலோங்கி இருக்கும். தனக்கு உயர்வானவர்களை பெரிதும் மதிப்பார்கள். வேத வாக்காக அவர்கள் வார்த்தையை மதிப்பார்கள். இவர்கள் யாருக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றார்களோ அவர்கள் நல்வழி காட்டினால் அதனால் நாட்டிற்கு நல்லது. அவர்கள் தீய வழி காட்டிவிட்டால் நாட்டிற்கு கெட்டது. ஏனென்றால் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்களோ அதை அப்படியே வேத வாக்காக எடுத்துக்கொள்வார்கள். இது அவர்களை பொறுத்த மட்டில் குண அளவில் நல்லதாக இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில செயல்களில் சில தவறுகளும் நடக்கத்தான் செய்யும். இது முதல் பிரிவு. அடுத்து ஒரு பிரிவு. இந்த பிரிவு இரக்கத்தின் உச்சம்.
ஒருவர் கஷ்டப்படுகிறார், மிகவும் கஷ்டப்படுகிறார் என்று இவருக்கு தெரிந்தால், இரக்கம் ஏற்பட்டால் தனது சுகத்தை விட்டுவிட்டு அவளுக்கு நன்மை செய்வார். உச்சக்கட்ட அன்பு, பரிதாப உணர்ச்சி, மனிதாபிமானம் கேள்விப்பட்டிருக்கிறோம். கண்கூடாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டாம் பிரிவுதான் அதற்கு சரியான நபர்கள். தனது காலிலே ஒரு முள் குத்தி இருக்கும், கவலை இல்லாமல் இருப்பார்கள். தான் விரும்பியவர்கள் காலில் ஒரு முள் குத்தட்டும், துடித்து போவார்கள். அது குடும்பத்தாராகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல, வெளியாளாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பெருங்குணம் இவர்களுக்கு உண்டு. அடுத்து ஒரு பிரிவு. அந்த பிரிவு சண்டைக்கு அஞ்ச மாட்டார்கள். சரியான தீர்ப்பு, சரியான நியாயம் ஒருவர் தரவில்லை என்று சொன்னால் கண்டிப்பார்கள் முதலில். அதற்கும் அவர் கேட்கவில்லை என்று சொன்னால் தண்டிக்க தயங்க மாட்டார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் விஸ்வரூபம் எடுப்பார்கள். ஏதேனும் ஒரு தவறு நடந்தால், அநியாயம் நடந்தால் பொறுக்காத உள்ளம் இவர்கள் உள்ளம். அப்படிப்பட்ட நிலையில் அவர்களை, அந்த தவறு செய்பவர்களை எப்படி வேண்டுமானாலும் தண்டிப்பார்கள். இரக்கம் இரக்கமெல்லாம் வராது. அப்படிப்பட்ட குணம் இவர்களுக்கு இருக்கிறது. அன்பர்களே, மகரம் என்ற ஒன்றில் பச்சாதாபமும் தெரிகிறது, வேகமும் வீரமும் தெரிகிறது, சற்று கொடுமையும் தெரிகிறது, உழைப்பில் வல்லவராகவும் காட்டுகிறது. இத்தனையும் இந்த மகரத்திற்குள் அடக்கம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு நல்ல வழியை தேர்ந்தெடுத்து அதன் வழி நடந்து எல்லா வகையிலும் சிறப்பு பெறும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி மதியத்திற்கு பிறகு லாபம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் லட்சிய கனவை நோக்கி வேகமாக வீரமாக நடைபோடும் நாளாக காட்டுகிறது. உங்களுக்கென்று ஒரு லட்சியம் ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்கிறது. அந்த லட்சிய பணி ஒன்று இன்று உங்களை ஒரு பெரிய நபராக மாற்றிவிடும். இந்த நாள் உங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத நாளாகவும் இருக்கலாம். கடகராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு வந்த கஷ்டத்தை போக்குவீர்கள். வரவேண்டிய லாபத்தை, நன்மையை வரவழைப்பீர்கள். இந்த இரண்டு நன்மையும் இன்று உங்களுக்கு நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல பெயரை எடுப்பீர்கள். குடும்பத்தார் அனைவரும் இன்று உங்களை கொண்டாடுவார்கள். ஆளாளுக்கு ஒரு கருத்து இருக்கும். ஆனால் எந்த கருத்து நல்லதோ அதை உள்வாங்கி அதன்படி செயல்பட்டு எல்லோருக்கும் நீங்கள் நன்மை தருவதால் பாராட்டு பெறுவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று நீங்கள் அடைய இருக்கும் கஷ்டம் கொஞ்சம் அதிகம்தான். இந்த கஷ்டப்பட்டு நீங்கள் அடைய இருக்கும் லாபம் மிக மிக அதிகம். இந்த அதிகமான லாபத்தை நீங்கள் அடைவதால் பட்ட அந்த கஷ்டம் தெரியாமலேயே போகலாம் உங்களுக்கு.
துலாம் ராசி அன்பர்களே, எப்படியும் புகழ் பெற வேண்டும் என்ற துடிப்பில் உங்கள் செயலில் உங்களை அறியாமலேயே ஒரு சில தவறுகள் நடந்துவிட்ட காரணத்தால் வீண் செலவு, அலைச்சல், கஷ்டம், நஷ்டம் ஏற்படும். கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சிலும் செயலிலும் கண்ணியம் தெரிகிறது. உங்களை பார்ப்பவர்கள் அனைவரும் இவர் உத்தமர்தான் என்று அடித்துச் சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது நன்முயற்சி ஒன்று நீங்கள் விரும்பிக் கொண்டிருந்த ஒன்றை பெற்றுத் தருவதாக காட்டுகிறது. அதிர்ஷ்டமான நாள். மகர ராசி அன்பர்களே, பணம் மற்றும் வாக்கு, பேச்சு இந்த இரண்டும் பூரணமாக இல்லாத காரணத்தால் கூடுதல் அலைச்சல், நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஒரு தனி கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, யாருடைய தயவும் இன்றி தனி மனிதனாக நின்று செயல்பட்டு வேண்டிய பணத்தை, வெற்றியை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையுடன் இன்றைய தினம் அனைத்து செயல்களும் இருக்கும் உங்களுக்கு. இந்த தொலைநோக்கு பார்வையின் மூலம் செய்யப்படும் ஒரு செயல், தொழில் சம்பந்தப்பட்ட செயல், ஒரு நல்ல விருத்தியை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஒருவேளை பல நாள் கனவு மெய்ப்படலாம். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.